Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். டியூஸ்டே மார்னிங் மினி விலாக் தான் அதிகாலையில் என்னுடைய வேலைகளை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. லைக் கொடுக்க கொடுக்க தான் நிறைய பேருக்கு நம்மளுடைய வீடியோ வந்து ரெக்கமெண்டேஷன் யூடியூப் வந்து கொண்டு போய் கொடுக்கும். அதனால தான் லைக் கொடுங்கன்னு சொல்கிறது. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் இன்னும் நான் நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். சின்ன சின்ன மிஸ்டேக் எதுவும் பண்ணியிருந்தாலும் இந்த கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அதிகாலையில் என்னுடைய நேரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கெலாம் தொடங்க ஆரம்பிச்சிட்டேன் வேலையை. காலையில் நல்ல மழை, நைட்லேருந்து நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. காலையில் பார்த்திங்கன்னா முழிச்சதுமே வந்து மழையும் விடலை. இன்றைக்கி கோலம் வந்து வாசலில் போட முடியல. சரி எப்படியாவது மழை விட்டுரும் நம்ம கோலம் போட்டலான்னு பார்த்தேன். ஆனால் கோலம் போட முடியலை. காலையில் வந்து பார்த்திங்கன்னா பசு மாடு நம்ம வீட்டுக்கு வந்து வந்துடுச்சு. நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் பசு மாடு வந்து வளர்க்குறாங்க. அதனால் வந்து கோவிலில் தான் எப்போதுமே நைட்லாம் படுத்து தூங்கும். காலை நேரத்தில் வந்து எழுந்திரிச்சி அவங்க வீட்டுக்கு வந்து போயிடும். அந்த போகிற வழியில் நம்ம வீடு இருக்கிறதுனால தண்ணியெல்லாம் எப்போதுமே இடையில கொஞ்சம் இருந்ததுன்னா வைப்பேன். அதனால் வந்து மறக்காமல் நம்ம வீட்டுக்குமே வந்து தண்ணி கழனி தண்ணி வந்து காலையில் வந்து வச்சுட்டேன். அந்த குடிச்சிட்டு கன்றுக்குட்டி மாடு எல்லாம் வந்து குடிச்சிட்டு இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதை பார்க்கும் பொழுது. ஏன்னா வந்து அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம உணவு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரிய ம மனிதர்களுக்கு வந்து நம்ம ஒரு செய்கிற நன்றியானது பார்த்திங்கன்னா மறந்துடுவாங்க. ஆனால் அந்த வாயில்லா ஜீவனுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம சாப்பாடு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பின்னாடியே வந்து அது மறக்காமல் வந்து பின்னாடியே வந்து வரும். அந்த மாதிரி தான் அந்த வாயில்லா ஜீவனுங்களுக்கெலாம் நம்ம உணவு கொடுக்குறதுன்னு சொல்லலாம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா தீபம் வந்து வாசலில் வச்சு விட்டுட்டு இன்றைக்கி நிலைவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் அழகாக வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கமெண்ட்ஸில் வந்து அமுதா சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க இல்லையா, சிஸ்டர் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதெல்லாம் வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் உங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வந்து இந்த பூக்கள் நிலைவாசலில் பூ வைக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு வீடியோ காமிப்பேன். இன்றைக்கி வந்து நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதையும் வந்து வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். டெய்லிக்குமே வந்து வீடியோ கொடுங்க சிஸ்டர்னு வந்து சொல்லியிருந்தீங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே டியூஸ்டே பூஜை விழாக்கு தான் அதிகமாக நீங்கள் கொடுக்குறீங்க, டெய்லிக்குமே வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் அதிகாலையில் நான் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு எல்லா நாளுமே வந்து என்னோடய ரொட்டீன் லைஃப்னு பார்த்திங்கன்னா அந்த நாலு மணிக்கே வந்து ஸ்டார்ட் ஆயிரும். வீடியோ வந்து அதிகமாக எடுக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து மற்ற மற்ற வேலைகள்லாம் இருக்குது இல்லையா? பசங்களாம் குட்டீஸ் ரெண்டு பேருமே சின்ன பசங்களாக இருக்காங்க. அவங்கள வந்து சமாளிக்கணும், அவங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கணும், வீட்டு வேலையாக இருக்கட்டும் வீட்டு வேலையை பார்க்கணும். இதுக்கு இடையில வந்து துணி துவைக்கிறது மடிக்கிறதுங்கிறது அது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அப்படி வந்து எவ்வளோ இவ்வளோ வேலைகள் வந்து வீட்டில் இருக்கிறதுனால டெய்லிக்குமே வீடியோ வந்து எடுக்க முடியல. இப்போ வீடியோ எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு நாலு ரெண்டு மணி மூணு மணி நேரமாவது இந்த வீடியோக்காக நம்ம ஒதுக்குற மாதிரிக்கே இருக்குது. மற்ற வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே இருந்து போயிடுது. அதனால தான் வந்து மேக்ஸிமம் வந்து ஆனால் டெய்லிக்குமே நான் வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருவேன் எப்பொழுதுமே. உண்மையாக சொல்லணும்னு பார்த்திங்கன்னா நான் யூடியூப் வந்து பிப்ரவரி செகண்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்ன வரைக்குமே நான் வந்து ஒரு நாள் கூட வீடியோ கொடுக்காம இருந்ததே கிடையாது. ஏதாவது ஒரு வீடியோ வந்து கொடுத்துருவேன். நான் பொய் சொல்கிறேன்னா நீங்கள் செக் கூட பண்ணி பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா என்னுடைய வேலையை வந்து நான் ரொம்ப ரசித்து தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த வேலை. ஏன்னா வந்து உங்கள் கூட வந்து நல்ல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறதா இருக்கும் இருக்கட்டும், உங்களுடைய கமெண்ட்ஸ் வர்றதாக இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு மன நிறைவு அந்த வேலை வந்து கொடுக்க கொடுக்குது. அப்படிங்கிற பொழுது நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். இனிமேல் லாங் வீடியோ வந்து டெய்லிக்கும் கொடுக்குற மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் முடிஞ்ச அளவுக்கு. பெண்கள் வந்து பொதுவாக எப்போதுமே வந்து சோம்பேறித்தனம் படவே கூடாது. இப்போ இவ்வளோ வேலைகள் காலையில் எழுந்திரிச்சு பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நம்ம வா நான் வந்து வாழ்க்கையில் ரொம்ப முன்னேறி முன்னேறிட்டதாகவும், சோம்பேறித்தனம் படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறதாகவும் சொல்லவே முடியாது இல்லையா? நமக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். காலையில் எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகள்லாம் கடகடன்னு பார்த்துட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம ஃப்ரீயாக இருந்துக்கலாம். அவ்வளோதான் வந்து இதுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டு. பெண்கள் பொதுவாக வந்து சோம்பேறித்தனம் வந்து படவே கூடாது. லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முதல் எதிரின்னு சொன்னோம்னா அது இந்த சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனம் மட்டும் ஒருத்தவங்களை வந்து ஆட்கொண்டுருச்சுன்னு வச்சுங்களேன், அது பெரிய வந்து நம்ம பார்க்குறதுக்கு வந்து அது சாதாரண விஷயம் தெரியும். ஆனால் வந்து அது வந்து என்ன சொல்கிறதுனா பெரிய கஷ்டத்தை வந்து கொண்டுட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கொடுக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் வந்து நம்ம கொஞ்சமாவது சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலைகள் வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மந்தத்தன்மையாக இருப்பாங்க. இப்போ வேலை பார்க்குறது பார்க்காதங்கிறது ஒரு வேறு விஷயம். ஆனால் அந்த சோம்பேறித்தனங்கிறது பார்த்திங்கன்னா சும் ஒரு செம்பத்தை குடித்த தண்ணி எடுத்து மேலே கிச்சனில் வைக்கிறது கூட சோம்பேறித்தனம் வந்து படுவாங்க. உடம்பு வளைச்சி வந்து ஒரு வேலையை வந்து செய்யவே மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனநிலையுமே வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து நம்ம முன்னேறணும், ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தாட்ஸ் வராது. இப்படி சோம்பேறித்தனம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணம் வந்து வராது. அதனால தான் வந்து நான் சொல்கிறேன், அதிகாலையில் நம்ம எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகள்லாம் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக நம்மளுடைய லைஃப் வந்து இருக்கிறத வந்து பார்க்கலாம். வாழ்க்கையில் வந்து நம்ம அடுத்தடுத்த முன்னேற்றத்துக்கு வந்து என்னென்ன செய்யலாம் நம்ம லைஃப்பில் அப்படிங்கிற ஒரு யோசனை, சிந்தனை, நல்ல பாசிட்டிவான ஒரு மைண்ட் வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு எப்போதுமே கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்திரிச்சு வந்து நம்மளுடைய வேலைகளெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிங்க. எல்லா விலாக்லையுமே இது வந்து சொல்கிறது தான். கொஞ்ச நாள் எழுந்திரிக்கிறது சிரமமாக இருக்கும். எழுந்திரிச்சிட்டோம்னா அது வந்து நம்ம எழுந்திக்கிறலாம் எழுந்திக்கலானாலும் அது வந்து அந்த பிரபஞ்சமானது நமக்கு வந்து தட்டி எழுப்பி விட்டுரும், அந்த நேரத்தில் நீ எழுந்துருன்னு சொல்லிட்டு. உண்மையாகவே நான் சொல்கிறேன், முன்னாடி வந்து ஒரு இதுக்குன்னே விலாக் வந்து ஒன்று கொடுத்துருக்கேன். நான் வந்து எப்போதுமே அலாரம் வச்சதே கிடையாது. கரெக்டாக நாலு மணி ஆயிடுச்சுன்னா வந்து வந்து எனக்கு வந்து முழிப்பு வந்துடும். அது எல்லா நாளுமே சரி. ஆனால் எழுந்திரிச்சு வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஒரு கால் மணி நேரம் உட்காந்துருப்பேன். உட்காந்து எழுந்திரிக்கும் போதே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் வந்து ஆஞ்சநேயர் தான். அவங்கள வந்து ஆஞ்சநேயர் இந்த நாள் ஆஞ்சநேயரப்பா இந்த நாள் நல்ல நாளாக போகட்டும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வேண்டிக்கிட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா எழுந்திரிக்க ஆரம்பிச்சிடுவேன். எல்லா வேலைகளுமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். கொஞ்சம் ஒரு நாளைக்கு லேட்டாக இருந்துச்சுனாலுமே டைம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன்னா ஏழு மணிக்குள்ளே வீட்டு வேலைகளாக இருக்கட்டும் எல்லா வேலையுமே பார்த்து முடிச்சிடுவேன். செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறதா இருக்கட்டும் எல்லா வேலையுமே பார்த்து முடிச்சிடுவேன். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மற்ற பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கிளப்புறதா இருக்கட்டும், தம்பி வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறதா இருக்கட்டும், சின்ன சின்ன வீட்டு வேலைகள்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம துணி துவைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி என்னுடைய வேலை வந்து நான் வந்து கொண்டுட்டு போவேன். இதே நான் வந்து ஒரு ஏழு மணிக்கு எழுந்திக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து டைம் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அந்த நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னா நான் ஏதோ அப்படியே ப்ரெஷரோடு நம்ம வேலை பார்த்துட்டே இருக்க மாதிரிக்கே இருக்கும். இப்போ ஏழு மணிக்கு எழுந்துச்சுன்னா எல்லா வேலையுமே முடிக்கிறதுக்கு ஒம்பது மணி ஆயிரும். அப்புறம் பாப்பா ஸ்கூலுக்கு அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணணும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும். அப்படிங்கிற பொழுது அந்த நாள் ஃபுல்லுமே வேலை வந்து இழுத்துக்கிட்டே போகும். அதனால தான் வந்து காலையில் நான் வந்து எழுந்திரிச்சி எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக என்னுடைய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். என்னடா எப்போ பார்த்தாலும் இதே வந்து என்ன சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் நினைக்கலாம். ஏன்னா வந்து நம்ம இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறதுக்கும் நம்மளுடைய லைஃப்பில் வந்து நம்மளுடைய நல்ல பாசிட்டிவான எண்ணத்துக்குமே நிறைய வந்து ஒற்றுமை இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ லைஃப்பில் வந்து கஷ்டம் இல்லாமல் யாருமே கிடையாது, எல்லாருக்குமே கஷ்டம் வந்து இருக்கும். அதை வந்து அதையுமே நம்ம கடந்து போயிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வந்து அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கும் பொழுது கிடைக்கும். அப்படிங்கிற பொழுது அது ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம வந்து பார்க்குற மாதிரிக்கே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிப்ரெஷனான ஒரு லைஃப்பில் தான் வந்து இப்போ இப்போதைக்கு நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னே சொல்லலாம். அந்த மொபைல் வந்த காலத்துலேருந்து அதிகமாக வந்து பேச்சுக்கள் வந்து யாருமே குடும்பத்தில் வந்து நல்ல விஷயங்களாக இருக்கட்டும் எதுவுமே ஷேர் பண்ணிக்க மாட்டோம். எல்லாமே வே வேலைக்கு முடிச்சுட்டு வந்ததோட வீட்டில் வந்து ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு பெட்டில் படுத்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் செல்லை பார்த்துட்டு நம்ம வந்து தூங்கிட்டு அடுத்த நாள் லைஃப் வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு நல்ல நல்ல எண்ணங்களெல்லாம் வந்து கொண்டுட்டு வரும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த அதிகாலை நேரத்திற்கு நல்ல ஒரு சக்தி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலையை வந்து அடையலாம். அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறவங்களும் எப்பொழுதுமே வந்து சந்தோஷமான லைஃப் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து முழுமையாக அனுபவிக்கிறேன். அதை தான் உங்களுக்கு வந்து எல்லா வீடியோஸ்லையுமே நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள்லாம் வந்து முடிச்சிட்டேன். எப்பொழுதுமே என்னுடைய பூஜைகள் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். காலையில் எழுந்திருப்பேன், எழுந்திரிச்சி வாசல் ஒரு கோலம் போடுவேன். வெளியில் வந்து நிலைவாசலில் வந்து தீபம் வச்சுட்டு பூஜை அறையிலையும் தீபம் வச்சுட்டு ஒரு சாம்பிராணி ஊதுபத்தி காமிச்சிட்டு சாம்பிராணி போட்டுட்டு தீபாராதனை எடுத்துக்கிடுவேன். இவ்வளவு தான் என்னுடைய பூஜை அறை. பெரிய அளவில் வந்து செய்யணுங்கிற செய்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் வந்து நல்ல மனநிலையோடு இருக்கணும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா பூஜை புனஸ்காரங்கள்லாம் நல்லா நிறையா வந்து செய்வாங்க. சுவாமிக்கு நம்ம நைவேத்தியமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அப்படி செய்யும்பொழுது நம்மளுடைய மனசும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமான பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோடு இருக்கணும். அதை விட்டுட்டு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மனசு அது எப்படி சொல்கிறதுனா, நம்ம வீட்டில் இருக்கிற நமக்கு வந்து தெரியாது, வெளியில் ஒரு இடத்துக்குலாம் போய் பாருங்களேன், ரொம்ப வந்து என்னமோ ஈகோ பிடிச்ச அது மாதிரிக்க ஒரு மாதிரி வந்து அவங்க தான் பெரியவங்க, அவங்க தான் வந்து லைஃப்பில் வந்து ஏதோ அந்த என்ன சொல்கிறது தலை தலையில் வந்து கிரீடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சில பர்சன் வந்து இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கனால நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டுது, வெளியில் போய் பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும். அப்படி நீங்கள் யார் யாரெல்லாம் சந்திச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட்ஸில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் அவங்களோட இந்த வாழ்க்கை முன்னேற்றம் கொஞ்சம் ஹைஃபை வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை மாதிரி இப்போ மிடில் கிளாஸில் வந்து போகிறவங்கன்னா அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏளனமாக வந்து பார்ப்பாங்க. அப்படி உள்ள பர்சன்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து எவ்வளவு தான் வந்து புண்ணிய காரியங்கள் பண்ணினாலும் அது ஏதோ அது ஒரு மன நிறைவு வந்து கொடுக்காது இல்லையா? அப்படி ஹெட் வெயிட்டோடு நம்ம வந்து ச சாமி வந்து கும்பிடுறது வந்து அது வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது மன நிறைவான ஒரு பூஜைன்னு நான் சொல்லவே மாட்டேன். இந்த மாதிரி நமக்கு மனநிறைவு எது தருதோ, மனசுக்கு நமக்கு பிடிச்சிருக்கோ, இவ்வளோ தான் நம்ம வச்சு செய்யணுமா வைக்கணுமா அப்படின்லாம் வந்து நான் எப்போதுமே நினைக்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதை தான் வந்து நான் வந்து பூஜையாக வந்து செய்வேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனசை வந்து நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக வச்சுக்கிட்டாலே நல்ல விஷயங்கள் நம்மளை வந்து தேடி வந்து கொடுக்கும். காலையில் பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சமையல் நேற்று வந்து கீரை வந்து வாங்கி வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஒரு கட்டு வந்து பத்து ரூபான்னு நாலு கட்டு வந்து வாங்கி வச்சுருந்தேன். இன்றைக்கி கீரை சாம்பார் தான் வந்து செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணினேன். அதற்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவுமே வாங்கி வாங்கி அப்படியே தான் இருக்குது. ரொம்ப நாளாச்சு. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா அந்த டீ தான் போட்டு போட்டு குடிச்சிட்டே இருக்கேன். சத்து மாவு வந்து பாக்கெட் அப்படியே தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சத்து மாவு கூழ் தான் வந்து காய்ச்சி விட்டுட்டு தம்பிக்கு பாப்பாவுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்து விட்டுட்டேன். கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த கீரை சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான முறையில் தான் நான் வந்து எப்போதுமே செய்வேன். சைடிஷாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்பளம் வந்து பொரிச்சுக்கிட்டேன். இந்த கீரை சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெந்தயம், வெங்காயம், தக்காளி தேவையான அளவுக்கு மூணு பச்சை மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி நான் வந்து போட்டிருக்கிறேன். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறணும். அதையுமே நல்லா வந்து தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் போடணும். காமோடிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். ஏன்னா தேங்காய் அதிகமாக ஊற்றுனோம்னா அந்த தேங்காவோட அந்த ஸ்மெல் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த சாம்பார் வந்து வாசம் தெரியாது. அதனால் தேங்காய் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் ஜீரகம் சோம்பு போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு அதையுமே அந்த கீரை நம்ம பருப்பு இருக்கு இல்லையா, அதில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு கீரையை வந்து நம்ம வந்து போட்டு நல்லா அலசி விட்டுட்டு கீரையை போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு க காய்ந்த மிளகாய் போட்டு நம்ம தாளித்து விட்டுட்டோம்னா சூப்பரான கீரை சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா சா பாப்பாவுக்கும் தம்பிக்கும் லைட்டாக வந்து சா சேமியா வாங்கிட்டு வந்து கிச்சடி தான் வந்து செஞ்சு விட்டுருந்தேன். அது கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை கா பச்சை மிளகாய் காரத்துக்கு லைட்டாக வந்து போட்டு விட்டு சேமியாவுமே நல்லா போட்டு வந்து கிண்டி விட்டுக்கிட்டேன். நூடுல்ஸ் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்குறதுக்கு இது வந்து இப்போ நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அதிகமாக அந்த நூடுல்ஸ்லலாம் மசாலாக்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி வந்து இதில் வந்து நம்ம சேர்க்க தேவையில்லை. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த சேமியா கிச்சடி தான் வந்து நான் எப்போயாவது வந்து செஞ்சு கொடுக்குறது. காய்கறிகள் வந்து போட்டால் அதிகமாக இதில் வந்து சாப்பிட மாட்டாங்க, அப்படியே தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதனால் வந்து காய்கறிகள் எப்போதுமே நான் வந்து போடுறதே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரைக்குமே நல்லா வந்து கடுகு காய்ந்த மிளகாய்லாம் போட்டு நல்லா வந்து தாளித்து விட்டுட்டேன். ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். எதுவுமே சைடிஷ் நமக்கு வந்து தேவையில்லை. ஒரு அப்பளம் மட்டும் பொரித்து வச்சுக்கிட்டாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து தண்ணி சாறுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கீரை வந்து போட்டு செய்கிறது தண்ணி சாறுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டைமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும் இந்த மாதிரி நம்ம வந்து சமையல் செய்யும் பொழுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு பாப்பாவுக்குமே வந்து எடுத்துட்டேன். பாப்பாவுக்கு வந்து சாதத்தோடு வச்சு அப்படியே கீரை போட்டு கொடுத்தா அவங்களுக்கு வந்து பிடிக்காது. அப்படியே லைட்டாக வந்து அவங்களுக்கு கிண்டி விட்டு அந்த சாம்பார் சாதம் வரைக்கும் வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீரையுமே எடுத்து நல்லா கிண்டி விட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ சூப்பரான வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து சாம்பார் சாதமாகவும் அப்படியே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். காலை வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா குப்பை கொட்டுற போ இடத்துல போயிட்டு கொஞ்ச நேரம் எனக்கு ரிலாக்ஸ் கொடுக்குறது இந்த இடம் தான். ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விலாக் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை வந்து ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் மறக்க மறக்காமல் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் இன்னும் நான் நிறைய வீடியோக்களுக்கெல்லாம் போடுறதுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். உங்களுடைய அன்பிற்கு வந்து நன்றி. தொடர்ந்து வந்து வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோ விலாகில் பார்க்கலாம். என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.